ஆண்டவரே, உம்மை திரும்பவுமாய் பாடி துதித்து ஆராதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அப்பா உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அப்படியாய் நாங்கள் இருந்து கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தாவே, மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்கள் ஆராதனைகளுக்கு எங்களுக்கு விரோதமாய் அப்பா எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா வானமண்டல பொல்லாத கிரியைகள், இந்த பிரபஞ்சத்தில் லோகாதிபதிகள், அந்தகார வல்லமைகள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்யாதபடி கட்டளை கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எங்கள் மத்தியில் அசைவாடுவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சில பாடல்களை பாடி முதலாவது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
அல்லேலூயா. தனிமையில் பாதையில் தகப்பனே உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. தனிமையில் பாதையில் தகப்பனே உன் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆக எத்தனை அன்பு என்மே, எத்தனை பாசம் என்மே, எத்தனை அன்பு என்மே, எத்தனை பாசம் என்மே, இதுக்கு ஈடு என்ன தருவேனா, இதுக்கு ஈடு என்ன தருவேனா, இதுக்கு ஈடு என்ன தருவேனா, இதுக்கு என்ன தருவேனா. சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் மார்போடு அணைத்து கொண்டீரே, சோர்ந்து போகும் நேரங்கள் எல்லாம் மார்போடு அணைத்து கொண்டீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. ஆயத்தினை அன்பு என்மே, எத்தனை பாசம் என்மே, எத்தனை அன்பு என்மே, எத்தனை பாசம் என்மே, இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. உடைக்கப்பட்ட நேரங்களெல்லாம் அடைக்கலம் எனக்கு தந்தீரே. நான் தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. நான் தடுமாறும் வேளையிலெல்லாம் தகப்பன் போல சுமந்து சென்றீரே. ஆயத்தனை அன்பு என்மே, எத்தனை பாதம் என்மே, எத்தனை அன்பு என்னே, எத்தனை பாதம் என்மே, இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? ஆ, இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? பலர் தவித்து என்னை தூற்றும் என்னை ஆசீர்வதித்து மகிழ செய்தீரே. சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. இது இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? ஆ, இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? தனிமையில் பாதையில் தகப்பனை உந்தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? சுமந்ததை நான் மறப்பேனோ? ஆயத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா? நான் இதுக்கு ஈடு என்ன தருவேனா? இதுக்கு ஈடு என்ன தருவேனா?
Praise the Lord. Hallelujah. அவருடைய அன்புக்கும் அரவணைப்பிற்கும் பாசத்திற்கும் இணையாய் ஒன்றுமே தர முடியாது. அல்லேலூயா. அதற்கு ஈடாக ஒன்றுமே செலுத்த முடியாது. ஒன்றே ஒன்று செய்யலாம், அவரை ஆராதிக்கலாம், அவரை துதிக்கலாம். அல்லேலூயா. ஆமாம், அவரை துதிக்கிறதை தவிர நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆ? ஆ, அவரை துதிப்பது அவர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பிற்கு ஈடு இணையாக அந்த துதியை மாத்திரம்தான் செலுத்த முடியும். அல்லேலூயா. இந்த சாயந்தர வேளையில கண்களை மூடி ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆண்டவர் கொஞ்ச நேரம் உம். ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி. ஜீசஸ்.
உங்களுடைய சிறுமைகளை கண்ணோக்கி பார்க்கிறவர். நம்முடைய சிறுமைகளை, நாம் எங்கு சிறுமைப்படுத்தப்படுகிறோமோ, எங்கு மனிதர்களால் அவமானப்படுத்தப்படுகிறோமோ, எங்கு தலைகுனிவை நாம் பார்க்கிறோமோ, அங்குதான் ஒரு உயர்வு கிடைக்கும். கர்த்தர் அங்குதான் நம்மை உயர்த்துவார். நீங்கள் சிறுமைப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண செய்வார். கொஞ்ச நேரம் கண்களை மூடி ஹல்லேலூயா. ஜீசஸ், என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீ, என் எளிமையை கைதூக்க வந்தவர் நீ. என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீ, என் எளிமையில் கைதூக்க வந்தவர் நீ. துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய சாதியாய் மாற்றினீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய சாதியாய் மாற்றினீர். பீர்லகாய் ரோகி என்னை காண்கின்ற தெய்வம் நீர். பீர்லகாய் ரோகி என் ஜீவ நீரூற்று நீர். பீர்லகாய் ரோகி என்னை காண்கின்ற தெய்வம் நீர். பீர்லகாய் ரோகி என் ஜீவ நீரூற்று நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கைதூக்க வந்தவர் நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையை கைதூக்க வந்தவர் நீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய சாதியாய் மாற்றினீரோ. பீர்லகாய் ரோகி என்னை காண்கின்ற தெய்வம் நீ. பீர்லகாய் ரோகி என் ஜீவ சொல்லுவோம் ஒருமுறை. பீர்லகாய் ரோகி, என்னை காண்கின்ற தெய்வம் நீ. பீர்லகாய் ரோகி, என் ஜீவ நீரூற்று நீ. வனாந்திரம் என் வாழ்வானதோ, பாதைகள் எங்கும் இருளானதோ. வனாந்திரம் என் வாழ்வானதோ, பாதைகள் எங்கும் இருளானதோ. எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த அழுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. பீர்லகாய் ரோகி காண்கின்ற சொல்லுவோம் என் ஜீவ நீரூற்று. பீர்லகாய் ரோகி, என் ஜீவ நீரூற்று நீ. பீர்லகாய் ரோகி, என்னை காண்கின்ற தெய்வம் நீ. பீர்லகாய் ரோகி, என் ஜீவ நீரூற்று நீ. புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீர். புறஜாதி என்னை தேடி வந்தீர், சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீர். வாக்குத்தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றி நீர். வாக்குத்தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றி நீர். பீர்லகாய் ரோகி, என்னை காண்கின்ற தெய்வம். ஓ பீர்லகாய் ரோகி, என் ஜீவ நீரூற்று நீர். பீர்லகாய் ரோகி, என்னை காண்கின்ற தெய்வம் நீ. பீர்லகாய் ரோகி, என் ஜீவ என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கைதூக்க வந்தவர் நீர். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கைதூக்க வந்தவர் நீர். தூராற்றப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். பீர்லகாய் ரோகி என்னை காண்கின்ற பீர்லகாய் ரோகி பீர்லகாய் எங்கள் ஜீவ நீரூற்று நீர். பீர்லகாய் ரோகி என்னை காண்கின்ற தெய்வம் நீ. பீர்லகாய் ரோகி என் ஜீவ நீரூற்று நீர், என் ஜீவ நீரூற்று நீர், என்னை காண்கின்ற தெய்வம் நீர், என் ஜீவ நீரூற்று நீர், என்னை காண்கின்ற தெய்வம் நீர், என் ஜீவ நீரூற்று நீர், காண்கின்ற தெய்வம் நீர். பீர்லகாய் ரோகி என்னை காண்கின்ற தெய்வம் நீர். பீர்லகாய் ரோகி என் ஜீவ நீரூற்று நீர். நல்லா ரெண்டு கரங்களை தட்டி இந்த கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோமா? நம்மை காண்கின்ற தெய்வம். அல்லேலூயா. நமக்கு ஜீவ நீரூற்றா இருக்கிறவர். எங்க அவமானப்பட்டோமோ, எங்க விழுந்து கிடந்தோமோ, எங்க நொறுக்கப்பட்டோமோ, எங்க கேலிக்கடையாய் நின்று கொண்டிருந்தோமோ, எங்க பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தோமோ, அந்த இடத்துல நம்மை உயர்த்துகிறவர். அல்லேலூயா. அந்த பரிசுத்த தெய்வத்தை கண்களை மூடி ஹல்லேலூயா. பீர்லகாய் ரோஹி என்னை காண்கின்ற பீர்லகாய் ரோகி என் ஜீவ நீரூற்று நீர். ஹல்லேலூயா. இந்த தெய்வம் யார் தெரியுமா? விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நமக்கு விடுதலை கொடுத்த தெய்வம். ஹல்லேலூயா. இவர் யார் தெரியுமா? எல்லா துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர், மகிமைக்கு மாட்சிமைக்கும் துதிக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவர், தூயவர். ஹல்லேலூயா. கண்களை மூடி கொஞ்ச நேரம். ஹல்லேலூயா. மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ.